ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம டிஎன் மீடியா சேனல்ல பார்க்கக்கூடிய வீடியோவுக்கு முன்னாடி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு வீடியோ பதிவு போட போறோம். என்ன வீடியோ பதிவு போடலாம் அப்படின்னு வந்து யோசிக்கும் போது ஒரு விஷயத்தை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மனித சக்தியை தாண்டி இயற்கை சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை நம்மளுக்கு அப்பப்போ வந்து ப்ரூவ் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நம்மளுக்கு சுனாமி வரதா இருக்கட்டும், பெரிய பெரிய மழைப்பொழிவா இருக்கட்டும், புயல்களா இருக்கட்டும், இந்த மலைச்சரிவு, நிலச்சரிவு, இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். நம்மளை மீறி ஒரு சக்தி வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் பார்த்தோம்னா, நம்ம அண்டை மாநிலத்துல இப்ப சமீபத்துல நடந்த மிக கொடூரமான ஒரு நிலச்சரிவு தான். நமது அண்டை மாநிலமான கேரளாவுல வயநாடு பகுதிகளில் நடந்த அந்த நிலச்சரிவு தான். அந்த மழை அந்த ஆற்றுல வந்து மழையோடைய போக்கு அதிகமாக அதிகமாக அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய நீரானது மலை சரிவால், அதாவது மண் சரிஞ்சு அதோடைய திசை பார்த்தோம்னா நாலாமெங்கும் மாறி போய் ஒரு கிராமங்களே அழிஞ்சு அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20-22 கிலோமீட்டர் அடித்து செல்லப்பட்டு இப்ப வந்து தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம். இது வந்து இங்க மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல இந்த உலகத்துல வந்து நடந்துட்டு தாங்க இருக்கு. இந்தியாலேயே பார்த்தோம்னா பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. நிலச்சரிவு மட்டுமே ஒரு ஆண்டுக்கு சராசரியா இந்தியால மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 15ல இருந்து 20 இடங்கள்ல வந்து நிலச்சரிவு இந்த மழைக்காலங்கள்ல நடக்குது. முக்கியமா இமயமலை பகுதிகளில் தான் இது அதிகமா நடக்கும். தென்னிந்தியாவை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். வட இந்தியாவில இமயமலை பகுதிகள் ஒட்டிய உத்தரகாண்ட் மாநிலத்தில எல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம இதை பார்த்துருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய அந்த இமயமலை சரிவுல வந்து மலை சரிவு அதிகமா இருக்கும், மண் சரிவு அதிகமா இருக்கும். கோயில்கள் அடித்து செல்றது, வீடுகள் அடித்து செல்றது, மழையில காட்டாற்று வெள்ளம் மாதிரி அடிச்சுட்டு போறது ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம வந்து டிவி நியூஸ்ல வந்து கேட்டுட்டு இருக்கோம். என்னதான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறத விட இப்போ பக்கத்து மாநிலத்துல, பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்துல இந்த மாதிரி நடந்துட்டு தான் நம்மளுக்கு அதோட அஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமா ஃபீல் ஆகுது. இதே வந்து நார்த் இந்தியால நம்ம வந்து இமயமலை பகுதிகளில் இந்த மாதிரி நடந்துட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு வருடமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு வருடமும் 40 பேர், 100 பேர், 200 பேர் இறந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு அந்த ஃபீல் வருதா, ஃபீல் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இருந்திருக்கும். பட் அது அந்த ஒரு நாள் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. பட் நம்மளுடைய மாநிலத்துக்கு அண்டை மாநிலமான கேரளாவில் இது நடக்கும் போதுதான் நம்மளுக்கு அந்த ஃபீல், நம்மளுக்கே நடந்த ஒரு உணர்வு ஏற்படுது. என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டுல இருந்து பிரிஞ்சது தானே கேரளா, அவங்க நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் தானே. நம்ம 4 மாநிலமுமே பார்த்தோம்னா ஆந்திராவா இருக்கட்டும், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாமே வந்து நம்ம ஒரு ஆரம்ப காலத்துல ஒரே மொழியால் பிணைக்கப்பட்ட ஒரே தேசமா தான் இருந்தது. இப்பதான் வந்து மொழி வாரியா அதை பிரிக்கப்பட்ட ஒரு மாநிலமா இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு ஃபீல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. இது வந்து தடுக்க முடியாதா? பகுதிகளில் கூட அடிக்கடி மலை சரிவு இருக்கும், பாறைகள் உருண்டு வந்து ரோட்ல வந்து விழுந்து இருக்கிறத பார்த்திருப்போம். குன்னூர் பகுதிகளில் வந்து அடிக்கடி நிலச்சரிவு ஏற்பட்டு அங்க காந்தி நகர் உட்பட ஒரு சில ஊர்கள்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேயே வந்து நிலச்சரிவுகள்லாம் வந்து நடந்திருக்கு. ஆனா வந்து அது ரொம்ப நாள் ஆயிருக்கு. இப்ப 4 வருடங்களுக்கு முன்னாடி கேரளாவில் மிக கனமழையில வந்து பாதிக்கப்பட்டு இப்பதான் சமீபத்துல அதோட நினைவஞ்சலி கொண்டாடி முடிஞ்ச அந்த தருணத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது உண்மையிலுமே வந்து ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு விஷயம்தான். இதை நம்ம எது சொன்னாலும் ஈடாகாது, தேத்த முடியாது. பட் இதுக்கப்புறம் வர்றதை வந்து தடுக்கலாம். இது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். முதல்ல மலை சரிவு, அதாவது இந்த மண் சரிவு எப்படி ஏற்படுது மலைப்பகுதிகள்ல அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்ப காலகட்டத்துல நம்ம ஆதிவாசியா, அதாவது நாடோடி இனமா இருக்கும் பொழுது ஒரு சில பேர்கள் தங்கி வாழ ஆரம்பிச்சது ஆற்றங்கரை ஓரமா நம்ம படிச்சிருப்போம். ஏன் அப்படின்னா ஆற்றங்கரை ஓரமா விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வீடு கட்டி அப்படியே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சில பகுதி மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மலைப்பகுதிகளில் குகை பகுதிகளில் வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த மலை குகை பகுதிகளில் வாழ ஆரம்பிச்சுட்டு அங்கேயே வந்து குடிசை போட்டு அப்படியே அங்கேயே வாழ ஆரம்பிச்சது பழங்குடியின மக்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது. அது நாளடைவுல அப்படியே என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அவங்க அங்கேயே இருக்கிறத வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு இப்படியே போயிட்டு இப்படிதான் இருந்தது. பட் காடுகளை வந்து மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய காடுகளை அழிச்சு நம்ம வந்து ஒரு இதா மாத்துனது எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளைக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் தான். ஆங்கிலேயர்கள் வருகைக்கு அப்புறம் தான் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இந்தியால இந்த தேயிலை, காப்பி இதெல்லாம் வந்து அதிகமா நம்ம வந்து பயிரிட ஆரம்பிச்சது. அது வரைக்கும் நம்ம தேயிலை, காப்பி அப்படிங்கிறது வந்து பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மி, அங்க இங்கன்னு இருந்திருக்கும். ஆனா வந்து முழுவதுமா வந்து ஒரு காடை அழிச்சு நம்ம ஃபுல்லா வந்து தேயிலை தோட்டமா மாத்துனது அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர் வருகைக்கு பின்னாடிதான். நம்ம பகுதி வந்து ஊட்டியை வந்து ரொம்ப பிரபலமாக்குனது பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் தான். ஏன்னா அவங்க கோடை காலத்துல சென்னையில இருந்து அவங்களுடைய பிளேஸ் வந்து ஊட்டிக்கு மாத்திடுவாங்க. அந்த 2 மாதம் 3 மாதம் மார்ச்ல இருந்து மே மாதம் வரைக்கும் அவங்களுடைய தலைநகரம் வந்து ஊட்டியை தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா கொல்கத்தா தான் எப்படி கேபிட்டலா இருக்கும். பட் வந்து பார்த்தோம்னா டார்ஜிலிங்க்கு வந்து மாத்திடுவாங்க. முக்கியமான அந்த சம்மர் டைம்ல பார்த்தோம்னா டார்ஜிலிங் மாத்திடுவாங்க, காஷ்மீருக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து ஏன் அப்படின்னா இங்கிலாந்து வந்து பார்த்தோம்னா ஒரு குளிர் பிரதேசம். ஸோ அவங்களால வெயில் தாங்க முடியாதுங்கிறதுக்காக அந்த பகுதிக்கு மாத்துறாங்க. அது இல்லாம அவங்க வந்து டீ இல்லாம இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய காடுகள்ல இருக்கக்கூடிய மரங்களை எல்லாமே அழிச்சிட்டு தேயிலை தோட்டம், காப்பி தோட்டத்தை அதிகமா வந்து பயிரிடுறாங்க. இது இப்படிதான் வந்து அதிகமா வந்து இந்தியாவில வந்து அஸ்ஸாம் பகுதியா இருக்கட்டும், கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாதிரி பகுதிகளில் வந்து மலைப்பகுதிகள் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தேயிலை தோட்டமும் காப்பி தோட்டமும் வர ஆரம்பிச்சு. இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மரங்கள் தான் வந்து மண் சரிவை தடுக்கக்கூடியது. நம்ம படிச்சிருப்போம். அதோடைய வேர் வந்து என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மண்ணை வந்து என்னன்னா இறுக பற்றி கொள்ளும். இதுதான் அந்த மரத்துடைய பலமே. நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு மரத்தை வளர்க்க சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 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 நல்ல ஒரு மழை காலத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடு ஒட்டி பகுதியில இருக்கக்கூடிய மண் வந்து மழையில வந்து அடிச்சுட்டு போகாம இருக்கிறதுக்கு அந்த வேர் வந்து என்ன ஆகும்னா இருக்கக்கூடிய மண்ணை வந்து தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த மரத்தை வந்து வளர்க்க சொல்றது காரணமே அதுதான். ரெண்டாவது நிழல் தரும், அது மூலியமா ஏகப்பட்ட நம்மளுக்கு பலன் இருந்தாலும் மெயின் ரீசன் பார்த்தோம்னா அந்த மண்ணோட அந்த தன்மை வந்து மாறாம அங்கேயே இருக்கும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் கொஞ்சம் மண் தான் கரைஞ்சு போகணுமே தவிர மண் அப்படியே தான் இருக்கும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய மரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு தோட்டங்களா மாற்றப்படுது. அதாவது ஃபுல்லா காப்பி தோட்டம், தேயிலை தோட்டம் இந்த மாதிரி மாற்றப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வேர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த ரொம்ப டீப்பான அந்த ஆணி வேர்னு சொல்லக்கூடிய அதை விட ரொம்ப இருக்காது. டீ செடி, காப்பி செடி இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சாதாரண ஒரு குட்டை மரங்கள், அது சின்ன மரம் தான், அதோடைய வேர் பார்த்தோம்னா நீண்டு இருக்காது. ஸோ என்னதான் ஒரு மழை பெய்யுது அப்படின்னா ஓரளவுக்கு தான் அதோட வேர்கள் வந்து தாக்கி பிடிச்சிருக்கும், தாங்க முடியாது. அதுவும் பார்த்தோம்னா இது சும்மா மழை கிடையாது, காற்று அங்க இருக்கக்கூடிய ஆறுகள் தண்ணி அதிகமா வந்து அடிச்சுட்டு போய் அந்த அந்த ஆற்றுடைய திசை வந்து மாற்றப்பட்டு போய் அழிஞ்சதுதான் இங்க வந்து மிகப்பெரிய ஒரு பேரிடரா அமைஞ்சது காரணம். ஸோ அந்த திசையே மாறி போயிருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி வந்து வந்திருக்கு காற்றாற்றுனால. அந்த தண்ணியை வந்து போகும்போது அந்த இருக்கக்கூடிய மண்கள் மேல இருந்து கீழே வரும்போது அந்த மண்ணும் சேர்ந்து சரிஞ்சு அப்படியே உடஞ்சிக்கிட்டு தண்ணி போனதுதான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுதான் காரணம். மரங்கள் அதிகமா நம்ம வளர்க்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு மரங்கள் வந்து அதிகமா வளர்க்குறோமோ மண்ணை வந்து நம்மளுக்கு பலப்படுத்தும். ரெண்டாவது வந்து மண்ணை வந்து விடாது, டைட் பண்ணிக்கும், இறுக பற்றி கொள்ளும். ஒரு சில மரங்கள் சாய்ந்து போகலாம், எவ்வளவு பெரிய தண்ணி வந்தாலும் ஒரு சிலது தாங்கும், ஒரு சிலது தாங்காதுதான். ஆனா ஒரு சில மரங்கள் எவ்வளவு மழை வந்தாலும் எவ்வளவு நீர் அடிச்சு சென்றாலும் அந்த மரம் அப்படியே தான் தாங்கி நிற்கும். ஸோ அந்த மாதிரி மரங்களை வந்து நம்ம வளர்க்க ஆரம்பிக்கணும். காடுகளை வந்து இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு அழிக்காம காடுகளை வந்து மேம்படுத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்யணும். காடுகள்ல போய் நம்ம ஒரு ரிசார்ட் வந்து வைக்கலாம், நம்ம வந்து ஒரு எஸ்டேட்டை வாங்கி போடலாம், நம்ம வந்து அங்க போயிட்டு நம்ம ஒரு தனியா நம்ம ஒரு பங்களா கட்டிட்டு நம்ம இருக்கலாம். இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆடம்பரத்துக்காக நம்ம வந்து ஒரு காட்டு பகுதியை அழிக்கணுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. இதுக்கு வந்து அரசாங்கமும் முழு முதல் முயற்சி பண்ணணும். மக்களாகிய நம்மளும் வந்து கொஞ்சமாவது இதுக்கப்புறம் நம்ம வந்து யோசிக்கணும். இருக்கிறதுலே வந்து அழகான ஒரு இயற்கை பூமின்னு சொல்லக்கூடிய கேரளாலேயே இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னா, தமிழ்நாட்டுல ஒரு சில மாவட்டங்கள் தான் வந்து இயற்கை பூமியா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் உதகமண்டலம், திண்டுக்கல் மாவட்டம், அதாவது கொடைக்கானல் பகுதி, கோயம்புத்தூரா இருக்கட்டும், தேனி மாவட்டமா இருக்கட்டும், திருநெல்வேலி மாவட்டமா இருக்கட்டும், அடுத்து கன்னியாகுமரி மாவட்டமா இருக்கட்டும், ஒரு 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 சில தென்காசி மாவட்டம் வந்து ஒரு ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள். அதே மாதிரி பார்த்தோன்னா சேலத்துல ஏற்காடு சொல்லுவான், அதே மாதிரி வேலூர்ல பார்த்தோன்னா ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் இப்படி இருக்கு. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மரங்களை தயவு செஞ்சு இனிமேட்டு அழிக்கக்கூடாது. மரங்கள் அதிகமா வளர்க்கணும். புதுசா யாருமே வந்து அங்க போய் இடம் வாங்குறதுக்கு அங்க ரிஜிஸ்ட்ரேஷன் முறையை வந்து ரொம்ப டைட் பண்ணணும். அவங்க வாங்குறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மரங்களையும் எதையுமே அழிக்க கூடாது அப்படிங்கறத முதல் கண்டிஷனா வைக்கணும். அப்படி அழிக்கிறாங்க அப்படின்னா ஒரு மரத்தை வெட்டினாங்கன்னா குறைஞ்சது பார்த்தோன்னா 10 மரமாவது அவங்க நடணும், நட்டு வளர்க்கணும். சும்மா வாட்ட சாதாரண ஒரு செடி மரம் அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. நல்ல ஒரு தாங்கக்கூடிய மண்ணை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு, மழையில எவ்வளவு மழை இருந்தாலும் அந்த மண்ணை தாங்கக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட மரங்களை வளர்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நீலகிரி மாவட்டம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னையெல்லாம் மலை அதிகமா தெரியும். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா மலையில வந்து வீடுகள் தான் அதிகமா தெரியும். அந்த அளவுக்கு குடியேற்ற பகுதிகள் அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு. நீலகிரியே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டேஞ்சர் ஜோன் தான். இருக்க இருக்க அங்க அதிகமா குடியேற குடியேற அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து பிற்காலத்துல வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே யோசிச்சு கொஞ்சமாவது நம்ம மாறிக்கிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.